இப்போ ஆனியன் பக்கோடா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இதுக்கு 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன், 1 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, 2 தேக்கரண்டி நெய், 2 பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி அதுவும் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி வேணும்னாலும் சேர்க்கலாம், கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல், வேணும்னு சொல்கிறவங்க இதை போட்டுக்கலாம். இப்போ நான் இது எப்படி கலக்கிறதுன்றதை காமிக்கிறேன். இது மட்டும்தான், இதில் பெரிய விஷயம் கிடையாது. எப்படி கலக்கிறோன்றதை பார்த்துட்டா முடிச்சிடலாம். இப்போ முதல்ல அரிசி மாவு ரெண்டுத்தையும் எடுத்து போட்டுக்கிறேன். கடலை மாவு, இப்போ முதல்ல மிளகாத்தூள், உப்பு கலந்துக்கிறேன். அடுத்ததாக நெய்யை போட்டுக்கிறேன். நெய் போட்டுட்டு இது நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல நெய்யை போட்டு கலந்துட்டோம்னா அது கரகரப்பாக வரும். இது நெய் ஈவனாக எல்லாத்துலேயும் பரவும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நெய்யை போட்டு கலந்துடுறேன். நெய் மாவு ஃபுல்லாக பரவுற மாதிரி கலந்துக்கிறேன் முதல்ல. அது கலந்துட்டு இப்போது வெங்காயத்தையும் போட்டுடுறேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் கலந்துடலாம். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுட்டு, இது தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை, தெளித்தா போதும். கை பிடிச்சா பிடிக்கணும், உதிரி விட்டால் உதிர்ந்துடணும். அந்த அளவு தான் பக்குவம். இது வந்து நீங்கள் மெது பக்கோடாவாக போடணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக விட்டு போட்டால் அது மெது பக்கோடாவாக ஆகிடும். இது நம்ம பண்ணுறது வெங்காய பக்கோடா, தூள் பக்கோடா, அதனால் கொஞ்சமாக தண்ணியை தெளித்தா போதும். இவ்வளோதான் இதனுடைய பக்குவம். இந்த பாருங்க, இப்போ பிடிச்சா கட்டியாக வரும், உதுத்து விட்டிங்கன்னா அப்படியே உதிர்ந்துடும். இவ்வளோதான் பக்குவம். இதை பண்ணிவிட்டு இப்போ நம்ம எண்ணெயை வச்சுட்டு இதை போட்டு எடுத்துருவோம். இப்போ நான் ஒரு பொடி மாவை எடுக்கிறேன். ஒரு பொடி மாவை எடுத்து போட்டு காட்டுறேன்.
கொஞ்சம் கிளறி விடணும். எல்லாம் வெந்து வந்திருக்கான்னு நமக்கு தெரியறதுக்கு அந்த சத்தம் அடங்கணும். சத்தம் அடங்கி அது கொஞ்சம் மேலே வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். கலர் மட்டும் பார்த்துக்கணும். நமக்கு வேண்டியது இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக எடுத்துட்டோம்னா, எடுத்த பிறகு அந்த சூட்லேயும் இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகும். அதனால் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும்போது எடுத்துடலாம்.